Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் பாதத்தை தொட்டால் உன் கையில் ஒன்று கிடைக்கும். நிச்சயம் நடக்கும். வெற்றி நிச்சயம் தங்கமே. கண்மணியே, உன் வாழ்க்கையில் நடக்கும் அற்புதத்தையும் அதிசயத்தையுமே நீ பார்க்க போகிறாய். துணிச்சலோடு இரு. துன்பம் இல்லாத அந்த கஷ்டம் இல்லாத வாழ்க்கையை ஓட்டு. துன்பம் இல்லாத அந்த கஷ்டம் இல்லாத வாழ்க்கையை விட துணிச்சலோடு தைரியத்தோடு நீ போராடும் வாழ்க்கை தான் உனக்கும் நல்லது. அதனால் தான் இதை ஓட்டு என்று சொன்னேன். உன்னுடைய வளர்ச்சிக்கும் நல்லது. யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை? யோசித்துப்பார். யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை? எல்லோருக்கும் வரும், வராமல் இருக்காது. அதை தாண்டி எப்படி பக்குவமாக கடக்கணும் அப்படிங்கிறது தான் வாழ்க்கை. வாழ்க்கையில் அனைவருக்குமே போராட்டமே. அந்த போராட்டத்தை ஜெயித்தா தான் வெற்றி. நல்ல அனுபவத்தில் தான் நல்ல முடிவு கிடைக்கும். உன்னட்ட தோல்விங்கிறது எங்கே மறைஞ்சிருக்கு தெரியுமா? பிரச்சனை வரும்போது அல்ல, பிரச்சனைகளை கண்டு நீ பயந்து விலகும்போது தான். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நிறைய சாதனைகள் உனக்கு சுலபத்தில் கிடைச்சிருச்சுன்னா, நடந்துருச்சுன்னா முயற்சி என்ற பேச்சுக்கே அர்த்தம் இல்லாமல் போய்விடுமே. எழு தங்கமே, எழுந்திரு, விழுந்து கிடக்காதே, முயற்சியோடு போராடு. நீ அழுவதை பார்க்க என்னால் தாங்க முடியவில்லை. உன் சாயி நான் இருக்கிறேன். உன்னை கைதூக்கி விடுவதற்கு நான் இருக்கிறேன். கலங்காதே. கலக்கம் உன்னை எழ வைக்காது. கீழே விழுந்தேன்னா எழுந்திருப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சடக்குன்னு எழுந்து விடு. நீ போகிற பாதையில் தடைகள் வந்துக்கிட்டே போனாலும் அதற்கு உண்டான வழியை கண்டுபிடித்து அதை கடந்து போய்கிட்டே இரு, முன்னோக்கி போய்கிட்டே இரு. அந்த பாதையில் உனக்கு உண்டான வெற்றி உன் முயற்சியாலேயே கிடைக்கும். அடுத்தவங்க கிட்ட எப்போவுமே விவரம் கேட்காதே, யோசனை கேட்காதே, உன்னோட முடிவையும் சொல்லாதே. சிந்திச்சு செயல்படுறதுக்கு முன்னாடி தான் என் நாமத்தை சொல்லிட்டு துவங்கு. உனக்கு நான் இருக்கிறேன். என் நாமத்தை சொல்ல வேளையில் நான் ஓடோடி வந்து விடுவேன். எங்கு இருந்தாலும் ஓடோடி வந்து விடுவேன். உனக்கு நல்லது செய்வேன். உனக்கு நல்லது மட்டும்தான் செய்வேன். உனக்கு பாதுகாப்பாக வந்து கொண்டே இருப்பேன். முடியும் என்ற வார்த்தை தான் உனக்கு ஒரு மாற்றத்தை தரும். நல்லா தெரிஞ்சுக்கோ. முடியும் என்று நினைத்து எழு. எழுந்து விடு தங்கமே. விழுந்து கிடக்கிறாய். துணிச்சலோடு இரு. தோல்வியே வராது உனக்கு. கஷ்ட நஷ்டம் வந்துதான் போகும். கஷ்ட நஷ்டம் வந்த பிறகுதான் சந்தோஷம் கிடைக்கும். அடிபட அடிபட நீ வந்து செதுக்கப்படுவாய்.
உருவாக்கப்படுவாய். நீ துணிச்சலோடு இருந்தால் எதுவுமே யாருமே உன் பக்கத்தில் வரமாட்டார்கள். பயந்து ஓடிடுவார்கள். பயம் இருந்தால் வெறுப்பு மட்டும்தான் கிடைக்கும். எல்லோருக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது. உன்னை நீதான் காப்பாற்றிக்கிறணும். ஏமாற்றம் இருக்கக்கூடாது வாழ்க்கையில். உன் துணையாக உன் சாயப்பா இருக்கும்போது தயக்கம் எதற்கு? துணிந்து செல். வெற்றி உனக்குத்தான். நான் இருக்கிறேன். நீ எதை செய்தாலும் நிதானமாக செய். என் பாதத்தை தொட்டுள்ளாய், என் பாதத்தை பற்றி கொண்டாய், நம்பிக்கையோடு பற்றி கொண்டாய். என் பாபா இருக்கிறார் என்று சொல், நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு என்று வந்த பிரச்சனை உன்னிடமே நிலையாக இருக்காது. நிலையில்லாத அந்த விஷயத்திற்கு ஏன் உன்னுடைய பொக்கிஷமான பொன்னான நேரத்தை வீணடிக்கிறாய்? வந்த வழியே அது போய்விடும். கோபத்தை அமைதியாக்கிக்கோ. உன்னிடம் பலர் சுயநலத்தோடு பழகுவார்கள். நீ கோபப்படுவதால் ஒரு பயனும் இல்லை. பக்குவமாக விலகி உன் புன்சிரிப்போடு எதிர்கொள். நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் நிச்சயம் உன் வாழ்க்கை பிரகாசமாக சுரைக்கும். ஐயமில்லை தங்கமே. உனக்கானதை கையில் கிடைக்கச் செய்வேன். வெற்றி நிச்சயம் தங்கமே. நல்ல மனதுடைய உனக்கு இனி உன் வாழ்க்கையில் கஷ்டமே இல்லை. கலங்கக்கூடாது. உன்னுடைய லட்சியம் அனைத்தும் நிறைவேறிவிடும். உன் சாயியின் பரிபூர்ண அருளும் ஆசையும் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? யார் என்ன செய்து விடுவார்கள்? மகிழ்ச்சியாக இரு, சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கையில் எந்த ஒரு லட்சியம், ஆசை, கனவு என்பதை நீ தேர்வு செய்தாலும் அதற்கு உண்டான அதனால் ஏற்படும் சோதனையை, கஷ்டத்தை கடந்து தானே போகணும். அதற்கு வலியும் இருக்குது, அதற்கு வேதனையும் இருக்குது, நல்ல பாதையும் இருக்குது. அதாவது வேதனையும் இருக்குது, பாதையும் இருக்குது என்று சொன்னால் அதை நீ அந்த இடத்தில் ஏற்றுக்கோ, அதற்கேற்பாக நடந்துக்கோ. சோதனையே இல்லைன்னா அது வாழ்க்கையே இல்லை. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழவும் கூடாது, வாழவும் முடியாது. ஒரு சில சரியான வழிகளை நீ உன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்தால் மட்டுமே நீ நினைக்கிற எண்ணம், நீ செய்யும் செயல் எல்லாமே நடக்கும். நல்லதாக நடக்கும், வெற்றியாக நடக்கும். சுலபமாக இருக்குதுன்றதுக்காக மனசுக்கு பிடிக்காத ஒரு பாதையில் போகிறது ரொம்ப ரொம்ப தவறு. கடினமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக மனசுக்கு பிடிச்ச பாதையை போகாமல் இருக்கிறதும் தவறு. நீ வாழும் வாழ்க்கையில் கஷ்டத்தை பார்த்தால் ஒரு நல்ல காரியத்தை கூட உன்னால் செய்ய முடியாது. கஷ்டப்பட்டு எதுவும் நடக்காது. இஷ்டப்பட்டு எதுவும் நீ செஞ்சேன்னா எதுவுமே கஷ்டமாக தெரியாது. எல்லாமே உனக்கு சுலபமாக கிடைச்சிருச்சுன்னா நீ வாழ்கிற அந்த வாழ்க்கையில் சுவராசியமே இருக்காது.
வாழ்க்கையை அனுபவித்து வாழ்ந்துவிடு. உனக்குத்தான் நான் இருக்கேனே. நீ வாழும் வாழ்வில் அனுபவிக்கக்கூடிய வழிகள், கடந்து வரக்கூடிய கடினமான சூழ்நிலை எல்லாமே நீ உறுதியாக இருப்பதைத்தான் நிச்சயமாக நிர்ணயிக்கும். இழப்புகளை நினைத்தோ வழிகளை நினைத்தோ அடைந்த துன்பங்களை நினைத்தோ நீ வருந்தக்கூடாது. எல்லாமே ஏதாவது ஒரு விஷயத்தில் உன்னை பக்குவப்படுத்தி இருக்கும், உன்னை வலிமையாக நிச்சயமாக மாற்றியிருக்கும். யோசித்துப்பார். உன் சாய் சொல்வது உனக்கு புரியும். மகிழ்ச்சியாக இரு. நீ வாழ்க்கையில் பெறக்கூடிய ஒவ்வொரு வழிகளும் ஏதோ ஒன்றை உனக்கு உணர வைக்கத்தான் செய்யும். சாயப்பா சொல்வது சரிதானே? நீ பட்ட ஒவ்வொரு காயமும் உன்னை பக்குவப்படுத்தும். அதனால் நீ எடுக்கக்கூடிய எந்த முயற்சியிலும் மனம் தளராமல் தொடர்ந்து சென்று கொண்டே இரு. உன்னை தாங்கிக் கொள்ளத்தான் உன் அப்பா நான் இருக்கிறேனே. நீ உன்னோட வாழ்க்கை கொஞ்சம் திரும்பித்தான் பாரேன். நீ அனுபவித்த ஒவ்வொரு வழியும், நீ கடந்து வந்த ஒவ்வொரு சூழலும் உன்னை முன்னோக்கி கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். உன் கஷ்டகாலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி உனக்கு எல்லாம் ஜெயம்தான். நீ கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை எப்படி நினைத்தாய்? என் சாய் இருக்கிறார் என்று எப்படி நம்பினாய்? நினைத்த வேளையில் அது கனி கொடுக்கும் காலமாக வெகு விரைவில் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கும். அதை என்னுடன் சேர்ந்து அனுபவிக்க தயாராக இரு. உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்புமாக இந்த சாயின் ஆசீர்வாதத்தால் வாழை போல் குலைதள்ளி தலை தோங்கும். என் பாதத்தை பற்றி விட்டாய், பின் எப்படி உனக்கு நான் நல்லது செய்யாமல் இருப்பேன்? நல்லது செய்வேன் தங்கமே. என் பாதத்தை பற்றிவிட்ட வேளையில் உன் கையில் உனக்கானதை தரப்போகிறேன். வெற்றி நிச்சயமான நிச்சயம். நீ கடந்து வந்த துன்பங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிதான். எதை நீ கொடுக்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும். கர்ம பலனிலிருந்து யாரும் இப்போ வரைக்கும் தப்பித்ததே கிடையாது. அது யாராக இருந்தாலும் சரி, ஏழை பணக்காரன் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கு கிடையாது. செஞ்சதுக்கு அனுபவித்து ஆகணும். இதுதான் இயற்கையின் விதி. அதனால் கஷ்டங்களை சுமக்காமல் அதை தூக்கி எறிந்து நல்லது செய். நல்லதே நடக்கும். உன் கஷ்டகாலம் கடந்துவிடும் நொடி பொழுதில். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.